8 மணிக்கு திரும்பி வருவேன். ரெண்டே பாயிண்ட். என்னை எதிர்வந்து அழைக்கிற மாதிரி அந்த நேரத்துல வீட்டுல இரு. குடும்ப தலைவனா நில்லு, குடிப்பழக்கத்தை விட்டுட்டு நில்லு. அப்போ வீட்டை விட்டு வெளியே போடி நாயின்னு வரட்டு சந்தோஷமா போயிடுறேன். முடிவு உங்க கையில தான் இருக்கு. ராத்திரி 8 மணி. அம்மா, நான் ஆபீஸுக்கு போயிட்டு வரேன்.
நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. எனக்கு ஒரு ரோஷம் இருக்கு, மானம் இருக்கு. இந்த நிமிஷத்துல இருந்து நான் குடிக்க மாட்டேன், சத்தியமா குடிக்க மாட்டேன். குடிய நிறுத்தி அவளை தலகுனிய வைக்கிறேன்.
Very good. சொன்ன மாதிரி நீ 8 மணிக்கு வீட்டுல இருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. முதல் பாயிண்ட்ல உனக்கு வெற்றி தான்.